ஸோ ஒருத்தர் வந்து ஒரு முனிவர்கிட்ட சொல்கிறாரு, என்னால் ஃபோக்கஸே பண்ண முடியல, நான் எப்போவுமே டிஸ்ட்ராக்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த முனிவர் நெக்ஸ்ட் அவர் ஒரு ரிவருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற விதத்தையே நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த முனிவர் என்ன கேட்குறாருன்னா, உங்களால் என்ன பார்க்க முடியுது நேரில் அப்படின்னு கேட்குறாரு. என்னால் ஒரு ரிவரை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. வேற என்ன உங்களுக்கு தெரியுதுன்னா ராக்ஸ்லாம் தெரியுது அப்படின்றாரு. வேற என்ன தெரியுதுன்னு திரும்பி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த ரிவர் வந்து அந்த ராக்ஸை சுற்றி போகிறத என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த முனிவர் ஸ்மைல் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, அதான் உங்களுடைய ஆன்சர். அந்த ரிவர் பார்த்தீங்கன்னா அந்த ராக்ஸில் போய் மோதலை, அதை சுற்றி அது ஃப்ளோ ஆகுது, அதோட இடத்துக்கு அது பாட்டுக்கு it's going forward. So இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ராக் மாதிரி தான். நம்ம கோல்ஸ் வந்து அந்த ரிவரோட பாத் மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஜாப் ஃபார்வர்டாக ஃப்ளோ ஆகிட்டே இருக்கிறது தான். ஏன்னா let's be honest, எத்தனை பேருக்கு வந்துட்டு இந்த வெல்த் பில்ட் பண்ணுறத சில விஷயங்கள் வந்து தடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் ஒன் எடுத்துக்கோங்க, அதாவது ஸ்பெண்டிங் பிஃபோர் சேவிங். ஃபர்ஸ்ட் நம்மளை நம்ம பே பண்ணிக்கணும். நம்ம மந்த் எண்ட் சேவ் பண்ணுறதுக்கு பதிலாக சேலரி டெய்லியே நம்மளை சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா என்ன மிச்சமாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்மளோட லைஃப் ஸ்டைலை அட்ஜஸ்ட் பண்ண ட்ரெயின் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் டூ, வாண்ட்ஸ் வந்து நீட்ஸாக டிஸ்கைஸ்ட் ஆகி இருக்கிறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்கம் ப்ராப்ளம்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஸ்பெண்டிங் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்பென்சஸை நம்ம நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ்ன்னு ஸ்ப்ளிட் பண்ணிட்டு எங்கே நம்மளுக்கு தேவையில்லையோ அங்கே கட் பண்ணலாம். லைக் வெளியே போய் சாப்பிட்றது தேவையில்லாமல் அதிகமாக, இல்லைனா வந்து இம்பல்ஸாக பை பண்ணுறது, இல்லைனா ஸ்ட்ரீமிங் ஆப்போட இன்னொரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வாங்கிக்கிறது, இது எல்லாமே நம்ம கோல்ஸ்க்கு போக வேண்டிய மணி. ஸோ இதை வந்து நம்ம ரீடைரக்ட் பண்ணாலே நம்மளுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் த்ரீ, கன்சிஸ்டண்டாக சேவ் பண்ணாதது. ஃபார் எக்ஸாம்பிள், மார்க்கெட் ரைஸ் ஆகும்போது அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, மார்க்கெட் ஃபால் ஆகும்போது ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டே புல் அவுட் பண்ணிடுவாங்க. இது வந்து ஹர்ட் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது எமோஷனல் இன்வெஸ்டிங். ஸோ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பியூட்டிஃபுல் டெஸ்டினேஷனுக்கு நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகிறோம்னு வச்சுப்போம். ஆனால் போகிற வழியில நிறைய வந்து பம்ப்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே நிறுத்திட மாட்டோம், நம்ம அங்கே திரும்பி ட்ராவல் பண்ணி போயிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி தான் இன்வெஸ்டிங்லையுமே நம்ம வந்து நம்மளோட டெஸ்டினேஷன் அடையணும், நம்ம கோல்ஸை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும்னா we should stay on the road, stay in the game. So உங்களுடைய ப்ராசஸ் அண்ட் ஃபியூச்சருக்கு கமிட் பண்ணுங்க, not your distraction. Real wealth build பண்ணணும்னா எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, like saving, system and mind set. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும், that's life. But இந்த ரிவர் மாதிரி நீங்கள் கீப் ஃப்ளோயிங், ராக்ஸ் இருக்க தான் செய்யும், நம்ம வேலை வந்து அதில் போய் கிராஷ் ஆகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டாக ஃப்ளோயிங் பிளான் வேணும், பில்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அதுவும் ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸோட அப்படின்னா இப்போவே எங்கள் பயோவில் இருக்க லிங்க்ல போய் ஒரு free one on one wealth clarity செஷனுக்கு register பண்ணிக்கோங்க.